Hello friends, எல்லாம் இருக்கீங்க? நான் உங்கள் சிம்மா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா மதுரையை எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மதுரை தூங்கா நகரம், மதுரை வந்து வீரம் வளைஞ்ச மண்ணுன்னு அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம வந்து இந்த மதுரையை பற்றி பெருமையாக சொல்லலாம். அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான ஒரு திவ்ய தேசம் அருள்மிகு கூடல் அழகர் திருக்கோவிலுக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா வைஷ்ணவ ஸ்தலங்களில் மிக முக்கியமான கோவிலாக கருதப்படுது. 108 திவ்ய தேசங்களில் மிக முக்கியமான திவ்ய தேசமாக கருதப்படுது. இப்போ இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு இந்த கோவிலுக்குடைய இந்த கூடலழகர் பெருமாளை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த கோவிலோட சிறப்புகள், இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு அப்படின்னு என்னன்றதை பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு சூப்பரான தரிசனம் முடித்தோம். இது கோவிலுடைய சிறப்பு என்ன, இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்றது இப்போ சொல்கிறேன், வாங்க கேட்கலாம்.
கூடலழகர் திருக்கோவில். இந்த கோவில்ல இருக்கிற இந்த விமானம் ரொம்பவே சிறப்பானது. எல்லா கோவில்லையுமே விமானங்கள் இருக்கும். ஆனா இந்த கோவில்ல என்ன சிறப்புன்னு நம்ம பார்க்கும்போது இது உயரம் 125 அடி. அது மட்டும் இல்ல, இந்த விமானத்துல 3 பிரிவுகளாக இங்க இருக்கக்கூடிய பெருமாள் நம்மளால பார்க்க முடியும். அதுதான் இந்த விமானத்துடைய தனி சிறப்பு. வாங்க பார்க்கலாம். இந்த விமானத்துக்கு ஒரு பெயர் உண்டு. இந்த விமானத்துடைய பெயர் என்ன அப்படின்னா அஷ்டான விமானம் அப்படின்றது இந்த விமானத்துடைய பெயர். திருக்கோஷ்டியூர்ல சௌமி நாராயண பெருமாள் கோவில்லையும் இப்படிதான் இருக்கும். அதுக்கு அடுத்தது இங்கதான். ஆனா இங்க தனி சிறப்பு, இங்க இருக்கக்கூடிய இந்த விமானம் 125 அடி உயரம். கீழ்தளத்துல இங்க இருக்கக்கூடிய பெருமாள் அருள்மிகு கூடலழகர் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் நமக்கு கூடல் அழகராக நமக்கு காட்சி தருகிறார். இரண்டாவது நிலையில அருள்மிகு சூரிய நாராயணார் என்ற பெருமாளாக நமக்கு காட்சி கொடுக்கிறார். மூன்றாவது நிலையில பார்க்கடல் நாதராக நமக்கு அருள் பாவிக்கிறார். அதாவது அமர்ந்த கோலம், நின்ற கோலம், சைன கோலம் என்ற 3 வகையான கோலத்துல நமக்கு இங்க பெருமாள் அருள் பாவிக்கிறார். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய இந்த 125 அடி உயரம் கொண்ட இந்த விமானத்துடைய நிழல் பூமியில படாது. இந்த அஷ்ட விமானங்கள் 8 பிரிவுகளாக கொண்டுள்ளது. ஓம் நமோ நாராயணாய என்ற அந்த மந்திரத்தின் அடிப்படையாக 8 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருப்பது தனி சிறப்பு.
மதுரை கூடலழகர் கோவிலுக்கும் பாண்டிய மன்னர்களுக்குமே மிக ஒரு அற்புதமான ஒரு தொடர்பு உள்ளது. அது நம்ம என்னன்னு பார்க்கும்போது, பாண்டிய மன்னருடைய வம்சாவளியில ஒரு ராஜா இந்த மதுரையில் இருக்கக்கூடிய வைகை ஆற்றுல அவர் தினமுமே நீராடி இங்க இருக்கக்கூடிய கூடலழகர் சுவாமியை தரிசிப்பார். இந்த கூடலழகருடைய பெருமாள் மேல மிக மிக பக்தி கொண்டவர். அப்படி இருந்த அவர் வந்து தினமுமே இந்த வைகை ஆற்றுல வந்து நீராடிட்டு இந்த தினமும் இந்த பூஜைகள்லாம் செய்வாரு. அப்படி ஒரு நாள் வைகை ஆற்றுல வந்து நீராடும் பொழுது அவர் கையில தங்க மீன் வந்து சேரும். உடனே அந்த தங்க மீனை வந்து கீழே விட்டுடுவாரு. திருப்பியும் அந்த கீழே இருந்து அந்த நீர் எடுக்கிறச்சு திருப்பியும் அதே தங்க மீன் கைக்கு வரும். இவருக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து விட்டுட்டு திரும்பவும் அவர் நீராடிட்டு வந்துடுவாரு. இது வந்து நாள் பட தினம் தினமுமே இது வந்து நடந்துகிட்டே இருக்கும். ஒரு கட்டத்துல அந்த மீன் வந்து இவர்கிட்ட பேசும், என்னை வந்து இந்த நீர்ல விட்டுடாத, எனக்கு வந்து ரொம்பவே ஆபத்து இருக்கு இங்க, ஏன்னா இதோட பெரிய மீன், என்னுடைய பெரிய மீன்கள் வந்து என்னை சாப்பிடுன்னு பயமா இருக்கு, என்னை தனியா ஒரு இதில் கொண்டு சேர்த்துரு அப்படின்னு இந்த ராஜா கிட்ட சொல்லும். அதனால இந்த ராஜா என்ன பண்ணுவாரு, அந்த தங்க மீனை எடுத்துக்கிட்டு ஒரு சின்ன ஒரு அந்த மீன் நீந்தறதுக்கான அளவுல ஒரு சின்ன பாத்திரத்துல அந்த மீனை விட்டு வளர்ப்பாரு. அந்த விட்ட அடுத்த நொடியே அந்த பாத்திரம் கொள்ளாது, ஏன்னா மீன் பெருசாயிடும். என்னடா பெருசாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்துல விடுவாரு. விட்டு கொஞ்ச நேரத்திலேயே அந்த ரொம்ப பெருசாயிடும், அந்த கிணறுமே பத்தாது. உடனே அந்த மீனை எடுத்துக்கிட்டு ஒரு பக்கத்துல குளம் இருக்கும், அந்த குளத்துல கொண்டு போய் அந்த மீனை விடுவாரு. விட்டு கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் அந்த குளம் அந்த மீனுக்கு பத்தாது, அவ்வளோ பெரிய மீனாக மாறிடும். அது ஒரு கட்டத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த மீனை எடுத்துட்டு போய் கடல்ல சேர்த்துலான்ட்டு கடல்ல கொண்டு போய் விடுவாரு. அப்படி கடல்ல கொண்டு விடும்போது அந்த கடலே பத்தாது, அவ்வளோ பெரிய மீனாகிடும். அந்த நேரத்துல இந்த ராஜாவை சுத்தி மக்கள் எல்லாருமே இந்த இவ்வளோ பெரிய மீனை கொண்டு போய் கடலை சேர்க்கும்போது எல்லாரும் சுத்தி வந்து பார்க்க வருவாங்க இல்லையா? அப்படி பார்க்க கடல்ல விட்டோன்னா அது இன்னும் பெரிய மீனா மாறின உடனே எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் வரும். என்ன பண்றதுன்னே தெரியாம அப்போ இந்த ராஜா கேட்பாராம், இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இவ்வளோ மிகப்பெரிய ஒரு மீனா உருவம் எடுத்து வந்திருக்கீங்க, தயவு செஞ்சு நீங்க யாருன்னு எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் பெருமாள் வந்து இவரோட பக்திக்காக இவர்கிட்ட அந்த முதல் முதல்ல மச்ச அவதாரம் அந்த ரூபத்துல இவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு அந்த மீன் வடிவில.
எல்லோருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் சுவாமியெல்லாம் தரிசிச்சதுல. அப்போ அந்த மீனான மச்சவதாரத்துல வந்து அந்த பெருமாள் காட்சி கொடுத்து, இந்த வருங்காலத்துல மிகப்பெரிய ஒரு அழிவு நேரப்போது, அந்த நேரத்துல அந்த மச்சவாகத்துல அந்த மீனுக்கு முனையில ஃப்ரண்ட்ல கூர்மையா ஒரு விஷயம் ஒரு இருக்கும். அந்த என்னுடைய அந்த கூர்மையில வந்து ஒரு படகு ரெடி பண்ணி அந்த படகு கயிறை என் மீன்ல கட்டுங்க, அந்த கூர்மையா மூக்கண்டை கட்டுங்க, நான் இந்த படகை பத்திரமா கொண்டு போய் ஒருத்தர் சேர்த்துடுறேன், எல்லாரும் இதை போல சொல்லிட்டு தரிசனம் குடிச்சிட்டு மறைஞ்சிட்டாராம். அப்போ அதே போல ஒரு டைம்ல வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவு, வெள்ளம் பயங்கரமா அந்த உலகத்தை அந்த இடத்தையே அழிக்க வரப்போற நேரத்துல அந்த மக்கள் எல்லோரும் அந்த மிகப்பெரிய ஒரு படகுல ஏறிடுறாங்க. படகுல ஏறினோடனே சொன்னா போலயே அந்த பெரிய மீனானது அங்க வருது. அந்த மீனோடைய முகத்துல மேல ஒரு இடத்துல ஒரு கூர்மையா இருக்கும். அந்த கூர்மையா இருக்க பகுதியில இந்த போட்டோடைய கயிறை அதுல கட்டுறாங்க. கட்டணும்னா அந்த மிகப்பெரிய அந்த மீனானது அந்த படகுல அத்தனை மக்களும் ஏறின பிற்பாடு அந்த படகை இழுத்து கொண்டு போய் சென்று ஒரு பாதுகாப்பான இடத்துல விட்டுடுது. ஸோ இது வந்து அந்த பாண்டிய மன்னர் வம்சாவளிக்கு நடந்த ஒரு விஷயம் இது. அதிலிருந்து இந்த பாண்டிய மன்னர் என்ன பண்றாரு, என் மக்கள் எல்லாமே காப்பாத்தி கொடுத்த அந்த சுவாமியை வணங்கி அவருடைய சின்னமாக இதை வந்து அந்த மீன் சின்னத்தை அவர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காரு. அதனால்தான் பாண்டிய மன்னர்கள் அந்த மீன் சின்னம் அங்க வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு மதுரை கூடலழகர் சுவாமி அவருக்கு இந்த பாண்டிய மன்னர் வம்சாவளிக்கு காட்சி கொடுத்து ஒரு அற்புதமான இந்த கோவில் தான் இப்ப நீங்க பாக்குறது. இது 108 திவ்ய தேசங்கள்ல ஒரு திவ்ய தேசம். அதே போல இந்த கோவில் இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்மாழ்வார் பாடல் பெற்ற ஒரு மிக முக்கியமான ஸ்தலம் இது. நீங்க எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த பல்லாண்டு பாடுவாங்க, பல்லாண்டு பல்லாண்டு. அந்த பாடல் முதல் முதல்ல பாடல் பாடப்பட்ட இடமும் இந்த கோவில் தான். இந்த பல்லாண்டு பாடல் இங்க முதல் முதல்ல பாடப்பட்டதுன்னு சொன்னேன். இந்த பாடல் இங்கு பிறந்ததுக்கான காரணம் வேணும்ல, அது என்னன்றது இப்ப பார்க்கலாம். இந்த கலியுகத்துல அதே பாண்டிய மன்னரின் வம்சாவளியில ஒரு ராஜா, அந்த ராஜாவோட பெயரு வல்லவதேவ பாண்டிய மன்னன். அந்த ராஜாவுக்கு இந்த பிரபஞ்சம் உருவானது எப்படி, இந்த பிரபஞ்சத்தை இன்னைக்கு தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறது யாரு, இந்த பிரபஞ்சத்தை உடைய பரம்பொருள் யாரு அப்படின்னு இவருக்கு ஒரு கேள்வி அவர் மனசுல எழுது. ஏன் இந்த கேள்வி அவர் மனசுல வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ராஜாவானவர் இரவு நேரத்துல தன்னுடைய நகரப்புறத்துல ஒருத்தர் திண்ணையில படுத்து உறங்கி கொண்டு இருந்தவரை பாக்குறாரு. தன்னுடைய நாட்டுல இப்படி ஒரு பிரஜையை நம்ம பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லி அவரை எழுப்பி, நீங்க யாருங்க, உங்களை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கு அந்த திண்ணையில படுத்துட்டு இருந்தவர் சொல்றாரு, நான் காசியில சென்று கங்கையில நீராடி பல கோவில்களும் சென்று பல தேசங்களுக்கும் சென்று இப்போ உன்னுடைய மதுரை தேசத்துக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளோ இடத்துல போய் பார்த்து நீங்க தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, மிகப்பெரிய ஒரு ஞானி போல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நம்ம நிறைய விஷயங்களை கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்க ஆரம்பிக்கிறாரு. திண்ணையில் அமர்ந்து கொண்டு இருந்த அந்த பெரியவர் மன்னனை பார்த்து, மன்னா, நீ இறந்த பிற்பாடு உன் வாழ்க்கை எப்படி இருக்கும், உனக்கு என்ன தேவைப்படும் என்பதை இப்போதே தேட ஆரம்பித்து விடு என்று அந்த முதியவர் சொல்லியிருக்காரு. இப்ப தெரியுதுங்களா அந்த ராஜாக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் தோன்றியது, இந்த மாதிரி கேள்வி எழுந்ததுன்னு? இப்போ இதற்கான விடையை தான் இப்ப பார்க்க போறோம். குலகுரு ஆனவர் என்ன பண்றாருன்னா, இப்படி ஒரு கேள்விக்கு பதில தேடுறதுக்கு ஒரு போட்டி வைக்கிறாரு. அதுக்கு பரிசும் கொடுக்கிறாரு, பொற்காசுகள். அது என்ன போட்டி அப்படின்னு பார்க்கும்போது சமய விவாதம் ஒரு மிகப்பெரிய ஒரு அளவுல ஏற்பாடு செய்யறாரு. பல தேசங்கள்ல இருக்கவங்களும் வந்து கலந்துக்கிட்டு இதுக்கான சரியான விடையை சொல்பவர்களுக்கு வந்து இந்த பொற்காசுகள் கொடுக்கப்படும். சபைக்கு வந்த அந்த ராஜா சமய விவாதங்களுக்கு தயாராகி இருந்த அனைவர்கிட்டையும் தனக்கு ஏற்பட்ட கேள்விகளை, சந்தேகங்களை கேட்க ஆரம்பிக்கிறாரு. இதற்கு யாரு சரியாக பதில சொல்றாங்களோ அவங்களுக்கு இந்த பொற்காசுகள் பரிசளிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அந்த பொற்காசுகளும் வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா கையில் எடுத்து கொடுக்குற மாதிரி இல்ல, ஒரு நீண்ட பெரிய ஒரு மூங்கில் கொம்புல முனையில கட்டியிருக்காங்க. அப்ப ராஜா சொல்றாரு, நீங்க சொல்லக்கூடிய அந்த பதிலானது சரியாக இருந்தா இங்க மேல இருக்கக்கூடிய இந்த பொற்காசுகள் ஆட ஆரம்பிக்கும், இது கடவுள் மேல ஆணை அப்படின்னு கடவுள் முன்னணியில இத சொல்றாரு.
போட்டி துவங்குது. அந்த சபையில தன்னுடைய சமயம்தான் சிறந்தது அப்படின்னு ஒவ்வொருத்தரா போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு முறை கூட அந்த மூங்கில் கொம்பு முனையில இருக்கக்கூடிய இந்த பொற்காசுகள் ஆடல. அங்க இருக்கக்கூடிய ராஜாக்கும் திருப்திகரமா இல்லை பதில். இப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல விஷ்ணு சித்தன்ற ஒருவர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நம்மாழ்வார் என்ற பெயர்ல வாழ்ந்துட்டு வராரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய வடபத்ரசாயி பெருமாளுக்கு அவர் மலர்களை பறித்து கொண்டு வந்து மாலை கட்டி பெருமாளுக்கு சேர்க்கிறதா அவருடைய கைங்கரியமா வந்துட்டு இருக்கு. அப்பேற்பட்டவருக்கு பெருமாள் கனவுல தோன்றி இது போல வந்து உலகத்தினுடைய பரம்பொருள் பெருமாள் தான், நீ போய் இதை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு இந்த விஷ்ணு சித்தன் சொல்றாரு, புலமையோ வேதங்களோ தனக்கு தெரியாதுன்றது அவருக்குள்ள மனசுக்குள்ள ஒரு எண்ணம், அதனால நான் போனா சரிப்படாது அப்படிங்கிறாரு. அதுக்கு பெருமாள் சொல்றாரு, இல்ல நீ தான் போயிட்டு அதை நிரூபிக்கணும். அதன்படி இந்த சபைக்கு வந்து சேர்ந்த நம்மாழ்வார் அங்கு தன்னுடைய போட்டியில கலந்துக்கிட்டு இந்த பரம்பொருள் யார் அப்படின்னா பெருமாள் தான் அப்படின்னு அந்த இடத்துல உரைக்கிறாரு. அங்க சபையில அனைவரும் பார்த்து வியந்தபடியா பல சிறப்பான விஷயங்களை சொல்லி உலகத்தினுடைய பரம்பொருள் பெருமாள் என்று சொல்றாரு. உடனே அந்த பெருமாள் அதற்கு செவி சாய்த்தது போல அந்த மேல இருந்த அந்த பொற்காசுகள் ஆட மட்டும் செய்யல, அந்த மூங்கிலானது வளைந்து நம்மாழ்வார் கையிலேயே வந்து சேருது. ராஜாக்கும் மிக மிக திருப்தியும் சந்தோஷமும் நிறைந்தது அந்த சபையில. உடனே அவருக்கு நம்மாழ்வாருக்கு ஒரு பெயர் சூட்டுறாரு. அந்த பெயர் தான் பட்டபிரான் என்ற பெயரை சூட்டுறாரு. சூட்டினது மட்டும் இல்லாம தன்னுடைய பட்டத்து யானையை வர வைத்து அதுல நம்மாழ்வாரை அமர வைத்து மதுரை முழுவதுமாக சுற்றி வர செய்கிறாரு. அப்படி யானை மேலே அமர்ந்து கொண்டு வலம் வந்து கொண்டிருக்க நிலையில பெருமாள் கருட வாகனத்துல ஸ்ரீதேவி பூதேவியோடன் சேர்ந்து நம்மாழ்வார்க்கு காட்சி கொடுக்கிறாரு. நம்மாழ்வார்க்கு மட்டும் இல்ல, அந்த நகர்வரத்தை சுத்தி வரும்போது மக்களும் சேர்ந்து வந்ததுனால அனைவருக்கும் காட்சி தராரு பெருமாள். இதை பார்த்த நம்மாழ்வாருக்கு பெருமாள் இவ்வளோ அழகா இருக்காரே, இவ்வளோ அற்புதமா இருக்காரே அப்படின்னு ஒரு பக்கம் சந்தோஷம். பெருமாளை பார்த்துட்டோன்ட்டு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெருமாளுக்கு கண்டிஷ்டி பட்டுடுமோன்ற கவலை ஒரு பக்கம். அதனாலதான் பெருமாளை பார்த்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்ற பாடலை பாடினாரு. இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல மிக முக்கியமான பாடல். அது மட்டும் இல்லாம முதல் முதல்ல பாடக்கூடிய பாடலும் இதுதான். எந்த கோவில்ல எந்த பாசுரம் பாடுறாங்களோ இல்லையோ, இந்த பல்லாண்டு பல்லாண்டு பாடலை பாடாத பெருமாள் கோவிலே இருக்க முடியாது. அந்த பாடல் முதல் முதல்ல பாடல் பட்ட ஸ்தலம் இந்த மதுரையில் இருக்கக்கூடிய கூடலழகர் கோவில்ல. அதுவும் நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற பாடல்.
இந்த கோவிலுடைய ஸ்தல வரலாறும் இந்த கோவிலுடைய சிறப்புகளும் சொல்லியிருப்பேன். அதே ஸோ உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பக்கம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் அடிச்சு விடுங்க. அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? மதுரையை சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். வாங்க இப்போ இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போகலாம்.